நிறைய வாழ்க்கை மாறிடுச்சு சார், முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னெல்லாம் இப்படி சொல்கிறேனே, இரண்டாயிரத்துக்கு அப்புறம் உலகம் நிறைய மாறிடுச்சு. எங்கள் அக்கா எங்கள் அம்மாவெல்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது பொழுது போய் வீட்டுக்கு பிள்ளை வரலைன்னா நெருப்பை கட்டிக்கிட்டு அலைவாங்க. ஐயோ பொழுது போய் சின்ன பிள்ளைய காணா அப்படின்னு. இப்போ நைட்டில் தான் வேலைக்கே போகுது ஐடி கம்பெனிக்கு. கைதட்டுங்கண்ணே, உண்மையை நான் சொல்கிறேன். அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்குன்னு சொன்னோம். இன்னைக்கு வீட்டில் எல்லா பிள்ளையும் படிக்குது. ஆண்களை விட பெண்கள் தான் நிறைய படிக்கிறாங்க. ப்ளஸ் டூ ரிசல்ட் வரட்டும், எது வேணால் வரட்டும். நீங்கள் சரி ரைட்டு, எதுனா அதாவது ப்ளஸ் டூ பரீட்சையாக இருக்கட்டும், என்ன பரீட்சையாக இருக்கட்டும், பிள்ளைங்க தான் நம்பர் ஒன்று வருது. அதே மாதிரி வேலைக்கு போகிறது, படித்த உடனே பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் வே வேலை கிடைக்குது. உண்மையாக சொல்கிறேன், எம்சிஏ படித்தா ஐடி கம்பெனியில் வேலை, எட்டாவது படித்தா நைட்டி கம்பெனியில் வேலை. வேலை இல்லாத பெண்களுக்கு வேலை இல்லாத இடமே இல்லை. நல்லா கை தட்டலாம், ஒரு அம்மா மட்டும் அனாதையாக தட்டுறாங்க பாவத்தை. ஆம்பளை பையனை பாருங்க, உண்மையிலே அவனை பார்க்கும் போதெல்லாம் நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை சார், பயமாக இருக்கு சார் அவங்கள பார்க்கும்போதே. அவன் இப்போ ஒரு ஹேர் ஸ்டைலுக்கு முடி வெட்டியிருக்கான் பாருங்க, சுற்றி நாய் நக்கின மாதிரியே நக்கிருச்சு சார், சுற்றி நக்கிட்டான். மேலே இங்கனக்குள்ள கொஞ்சோன்னு முடி பப்பரப்பான்னு விரிச்சிருக்கு. அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் திண்ணையில படுத்து தூங்கியிருக்கியா, ஆடு வந்து புல்லுன்னு நினைச்சு மேய்ஞ்சிருச்சு, அப்படித்தான் முடி தொங்குது. விளையாட்டுக்கு சொல்லலை, பெ பெரியவங்களுக்கு சொல்றேன். எப்படிங்க நம்ம பிள்ளைய அப்படி பார்க்க முடியுது? ஏன் அப்படின்னா, அன்னைக்கு பன்னெண்டு பிள்ளை இருந்துச்சு, ஒருத்தன் சரியில்லைன்னா இன்னொருத்தன் இருந்தான். இன்னைக்கு இருக்கிறதே ஒத்த பிள்ளை வச்சிருக்கோம். அவன் ஓட்டுற பைக்கெல்லாம் கேடிஎம் பைக்குன்றாங்க. அவன் ஓட்டுற பைக்கை பார்த்தீங்கன்னா எரும மாடை விட பெருசா இருக்குனே ஆளு. அவன் இப்படி இருக்கான். அது பேண்டெல்லாம் போடுறாங்க எங்க பயலுக. எப்ப கலண்டு விழுகும்னு நமக்கு பயமா இருக்கு. வெறும் பின்னாடி டயர் மட்டும்தான் இருக்கு, ஓடிட்டு போறான். இவன் பள்ளத்துல உட்காந்துருக்கேன், அஞ்சாவது ஃப்ளோர்ல அந்த பிள்ளை உட்காந்துருக்கு. ஒரு பிள்ளையை ஏத்தி, இந்த பிள்ளை முழுக்க அவன் மேலதான் கிடக்கு. உருளு உருன்னு ஓட்டிட்டு போறேன். ஒரு நாள் ஸ்பீடு பிரேக்கில் மிதிச்சு அந்த பிள்ளை தவி பக்கத்து வண்டிக்கு போயிருச்சு. அவ்வளோ கொடுமையா இருக்கு. பயல்களே எப்படி இருக்காங்க. குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கு? பெண்கள்லாம் யாரு தான், நான் இப்போ திரும்ப சொல்றேம்மா, நான் பேசலாம் ஆந்திரா பக்கம். பெண்கள் இல்லாமா எங்கம்மா வாயை படப்பாங்க? வாயை திறந்தா வாய்க்க வரையும் போதுங்க. எங்க வீட்டில் நீங்கள்லாம் நல்லவங்க, எல்லைஸ்டார் பெண்கள்லாம் என் கூட பிறந்த சகோதரி மாதிரி, என்னை பெற்றெடுக்காத தாய்மாரு. நான் பேசுறதெல்லாம் கன்னியாகுமரிக்கு அப்புறம் என் பொண்டாட்டியை பத்தி.
வாயாக படைச்சிருக்காங்க வாயி. சார், நீங்க என்னை பட்டிமன்ற நடுவராக கூப்பிட்டதுக்கு பெருமைப்படணும். நான்லாம் வந்துங்க ஏழை வீட்டில் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒரு ரூபா வரதட்சணை வாங்காம ஒரு வடுச்சனை கூட வழி இல்லாத குடும்பத்தில் பொண்ணு எடுத்தேன். தட்டுங்கம்மா கையை நல்லா. ஒரு ரூபா வரதட்சணை வாங்கல. அவங்க வீட்டில் கொடுக்கல வாங்கல, இவர் ஏழா ஒரு ரூபா வரதட்சணை வாங்கல, ரொம்ப ஏழை. கல்யாணம் பண்ணி வந்து மூணாவது மாசம் ஆரம்பிச்சிட்டாங்க. வடுச்சனைக்கு வழி இல்லாதவ வந்து சொல்றா, எங்க ஊர்ல யாரு அவ பிறந்த ஊர்ல வடுச்சனைக்கு வழி இல்லாத ஊர்ல, எங்க ஊர்ல தேனாறு பாலாறு ஓடு நாங்க குப்பரை கடந்து குடிப்போம். உங்க வீட்டுல வடுச்சனைக்கே வக்கலையில வடக்க வாழைத்தோப்பு தெற்க தென்னந்தோப்பு ஊர்ல இருக்குடி, உனக்கு இருக்கா நான் கேட்கிறேன். எங்க வீட்டுல எங்க அப்பா நடந்தா ராசன சவிட்டு கலப்பை இப்படி இப்படி நடப்பேன். எங்க அண்ணே வேலூர்ல இருக்காங்க. வேலூர்ல என்ன கலெக்டரா இருக்கா, திருட்டு இப்படி ஜெயில இருக்கான். வாய் நான் ஆண்கள் சார்பா கேட்கிறேங்க, பெண்கள்ட்ட எல்லாம் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்க வேணாம், செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்க வேணாம், சோமார விரதம் இருக்க வேண்டாம், எந்த விரதம் இருக்க வேணாம். உங்களை கையெடுத்து கும்பிட்றேம்மா, மாசம் முன்னா மௌன விரதம் இருங்கம்மா, வீடு அமைதியா இருக்கும். பெண்களுக்கு அவ்வளோ சுதந்திரம். இது இதுக்கு முன்னாடி பெண்கள் பேச முடியுமாங்க? சத்தமா சத்தமா பேச முடியுமா? எங்க அம்மாவெல்லாம் இதுவரையும் எங்க அப்பாட்ட பேசி நான் பார்த்ததே இல்லைங்க. ஒரே பருவதான், இப்படி பார்த்தான்னா தண்ணி எடுத்து கொடுக்க ஆ அப்படின்னா சோறு வைக்கும், அப்படின்னா தட்டை எடுத்துட்டு போயிடும், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கெல்லாம் என் பொண்டாட்டி ட்ரெஸ்ஸு போடுறாங்க. நான் தப்பாக கேட்கலங்க, ட்ரெஸ்ஸு கூட போடுங்க பெண்கள். பின்னாடி ரெண்டு குண்டை தொங்க போட்டுருக்கீங்களே, எதுக்குமா?